வணக்கம் விவசாயிகளே, நான் உங்களுடைய வேளாண் உதவியாளன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சம்பா பருவத்திற்கு ஏற்ற நெல் வகைகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முப்பத்தி ஏழு மாவட்டத்துக்கும் வெவ்வேறு வகைகள் நெல் ரகங்கள் தேவைப்படும். அதை பற்றி தான் இந்த முழு வீடியோலையும் பார்க்க போறோம். இது முதல்ல வந்து நெல் பருவங்களே நிறைய வரும். நவரை, குருவை, சம்பா, அரை உலர் அப்படின்னு தவற அப்படின்னு நிறைய பருவங்கள் நமக்கு நெல் ரகங்கள் வரும். இதுல வந்து இந்த குருவையும் சம்பாவும் தான் முதன்மையான பருவங்கள். இதுல நம்ம வந்து சம்பா பருவத்துக்கான நெல் ரகங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் என்ன ரகங்கள், இது வந்து எந்த மாதத்துல இருந்து ஆரம்பிச்சுன்னா ஆகஸ்ட் மாதத்துல வரும். இதுவே கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா பாதி மறைந்த சம்பா அப்படிம்பாங்க, செப்டம்பர்ல இருந்து அக்டோபர். ஃபர்ஸ்ட் வந்து சம்பா வந்து ஆகஸ்ட் மாசத்துல காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் ஐஆர் இருபது, வெள்ளை பொன்னி, கோ நாற்பத்தி மூணு, ஏஎஸ்டி பத்தொம்போது, ஏடிடி நாற்பத்தி நாலு இந்த வகை நெல் ரகங்கள் வந்து காஞ்சிபுரத்துக்கும் திருவள்ளூருக்கும் வரும். அடுத்தது வந்து வேலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் சம்பா ஆகஸ்ட் மாதத்துல ஆரம்பிக்கும். பொன்னி, ஏடிடி ஏடிடி நாற்பது, பவானி, ஐஆர் இருபது இந்த நெல் ரகங்கள் வரும். அடுத்தது கடலூர் மாவட்டத்துக்கும் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் என்ன வரும்னா சம்பாவுக்கு ஆகஸ்ட் மாதம் ஐஆர் இருபது, வெள்ளை பொன்னி, கோ ஃபார்ட்டி த்ரீ, பொன்மணி, ஏஎஸ்டி பத்தொம்போது, கோஆர்எச் ரெண்டு இந்த நெல் ரகங்கள்லாம் வரும். அடுத்தது திருச்சி, கரூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்துக்கு வந்து சம்பா வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து வெள்ளை வெள்ளை பொன்னி, ஏடிடி நாற்பது, பொன்மணி, முயற்சி ஒன்று, ஏடிடி நாற்பத்தி நாலு இந்த நெல் ரகங்கள்லாம் வந்து இந்த திருச்சி, கரூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வரும். அடுத்தது தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டத்துக்கெல்லாம் சம்பா வந்து ஆகஸ்ட் மாதத்துலாம் ஆரம்பிக்கும். இங்கே வந்து கோஆர்எச் ரெண்டு, பொன் வெள்ளை பொன்னி, பொன்மணி, முயற்சி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது இந்த நெல் ரகங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் சம்பா ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். இது வந்து ஐஆர் இருபது, வெள்ளை பொன்னி, கோ நாற்பத்தி மூணு, பொன்மணி, முயற்சி ஒன்று, கோஆர் ரெண்டு இதெல்லாம் வரும். அடுத்தது மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மூணு மாவட்டத்துக்கும் சம்பா வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஐஆர் இருபது, வெள்ளை பொன்னி, கோ நாற்பத்தி ரெண்டு, கோ நாற்பத்தி மூணு, ஏடிடி முப்பத்தெட்டு, ஏடிடி நாற்பது இந்த நெல் ரகங்கள்லாம் வரும் மதுரை, திண்டுக்கல், தேனி. அடுத்து ரா ராமநாதபுரத்தில் மொத்தம் ரெண்டே ரெண்டு பருவம் தான் வரும். சம்பா பருவம், மானாவாரி மற்றும் செமிட்ரிம்பாங்க. இதில் வந்து நம்ம வந்து சம்பா பருவம் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். வெள்ளை பொன்னி, கோ நாற்பத்தி மூணு, எம்பியூ த்ரீ, கோ சிஓஆர்ஹெச் டூ, கோ அடுத்து ஏடிடி நாற்பத்தி நாலு இந்த நெல் ரகங்கள்லாம் ராமநாதபுரத்தில் வரும். அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் சம்பா வந்து இதில் கொஞ்சம் மாறும்.
செப்டம்பர் மாதம் ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா அக்டோபர் மாதம் ஆரம்பிப்பாங்க. இது வந்து கோ நாற்பத்தி மூணு, ஐஆர் இருபது, ஏடிடி ஆறு நாற்பத்தி ஆறு, ஏடிடி முப்பத்தி ஒம்பது இந்த நெல் ரகங்கள்லாம் விருதுநகர் மாவட்டத்தில் வரும். அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து ஒரே ஒரு பருவம் தான், அது சம்பா பருவம் கிடையாது, அரை உலர் அப்படிம்பாங்க. அடுத்து வந்து திருநெல்வேலி தூத்துக்குடிலையும் சம்பா பருவம் கிடையாது, அங்கேயுமே அரை உலர். அங்கே வந்து அரை உலர் பருவம் ஜூலைலேருந்து ஆகஸ்ட் பருவம், அந்த இதில் தான் நம்மளுக்கு சம்பா பருவமாக நம்ம கணக்கு பண்ணி ஏடிடி முப்பத்தி ஆறு, டிகேஎம் பன்னெண்டு, பிஎம்கேஆர் மூணு இந்த நெல் ரகங்கள்லாம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும். அடுத்த கண் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இது கிடையாது, சம்பா பருவம் கிடையாது. அடுத்து சேலம் நாமக்கல்ல சம்பா பருவம் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் வரும். வெள்ளை பொன்னி, ஐஆர் இருபது, பொன்மணி, ஏடிடி நாற்பத்தி ஆறு, ஏஎஸ்டி பத்தொம்போது இந்த நெல் ரகங்கள்லாம் வரும் சேலத்துலேயும் நாமக்கல் நாமக்கல்லையும். அடுத்தது தருமபுரி கிருஷ்ணகிரி, இங்கே வந்து சம்பா இல்லை தாமதமான சம்பாம்பாங்க, ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே நம்ம பயிர் பயிர் வைக்கலாம். பவானி, ஐஆர் இருபது, வெள்ளை பொன்னி, கோ நாற்பத்தி மூணு, ஏஎஸ்டி பத்தொம்போது, ஏடிடிஆர் அப்படின்ட்டு நிறைய வரும். அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு என்ன நெல் ரகம் வரும்னா சம்பா வந்து ஆகஸ்ட் மாதம், பவானி கோஆர் அஞ்சு, முயற்சி ஒன்று, ஏஎஸ்டி பத்தொம்போது, ஏடிடி முப்பத்தி ஒம்பது இந்த நெல் ரகங்கள்லாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வரும். அடுத்து ஈரோட்டில் சம்பா வந்து ஆகஸ்ட் மாதம் வரும். ஐஆர் இருபது, பவானி, கோ நாற்பத்தி மூணு, வெள்ளை பொன்னி, ஏடிடி முப்பத்தி ஒம்பது, முயற்சி ஒன்று ஈரோடு மாவட்டத்தில். அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் வந்து ஒரே ஒரு பருவம் தான், அதுவும் சம்பா பருவம், ஜூலை மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம்குள்ளே வரும். இதில் வந்து என்னென்ன ரகம் வரும்னா ஐஆர் இருபது, கோ நாற்பத்தி மூணு, முயற்சி ஒன்று, ஏடிடிஆர் நாற்பத்தி நாலு இப்படின்ட்டு இந்த முப்பத்தி ஏழு மாவட்டத்துக்கும் இதான் வந்து சம்பா பருவத்துக்கு ஏற்ற நெல் ரகங்கள். வேற உங்களுக்கு தனிப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்டு வேணும்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருங்க, அதுக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் இதுக்கு மொத்த அட்டவணையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி விவசாயிகளே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.